ஜோதிடம் என்பது உண்மை.
ம். ஆமா.
அதில் நிறைய வழிமுறைகள் இருக்குது.
ம்.
வாழ்வியல் நெறிமுறைகளை வந்து நம்ம எப்படி கைப்பற்றணும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது இருக்குது.
ம்.
ஒரு ஜாதகம் எழுதணும் அப்படின்ற ரீதியில் அந்த பிறந்த டயத்தை வாங்கும்போது இவங்களுக்கு ஒரு டைம் அவேர்னஸ் இருந்துச்சு.
ம். ஆமா.
அப்படி இருந்து கூட இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வித்தியாசம் வரத்தான் செய்யும்.
ம். ஆமா. ம்.
பலன் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகம் எழுத தெரியாது, ஜாதகம் எழுத தெரிஞ்சவன் பலன் பார்க்க தெரியாது.
பார்க்க மாட்டாங்க. சரி.
ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ஜாதகம் கணிக்கவும் தெரியும், பலன் சொல்லவும் தெரியும்.
ம். ம்.
அந்த சுவாசம் சூரியகலையில் நடந்ததா, சந்திரகலையில் நடந்ததா, சுழிமுனையில் இருந்ததான்னு எப்படி கண்டுபிடிப்ப? செண்பகாதேவிக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடக்கு. நான் ஒரு நிமிஷம் அம்மாவை பார்த்துட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துட்டேன். தெரியாது, நம்ம தெரியுன்றது ஒரு மமதை இருக்கக்கூடாது.
தெரியாது. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் உள்ள அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு தெரிந்த வாழ்வியல் சூட்சமங்களையும் நல்லவைகளையும் பிறரோடு பகிர்ந்து கொள்வது என்பது மிகச்சிறந்த தர்மம். அதே போல ஜோதிட கலை என்பது ஒரு ஆழமான கடல். அந்த கடலில் மூழ்கி முத்தெடுத்தவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. அதில் ஒருவராய் நமக்கு வரமாக கிடைத்தவர் தான் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில இணையறாங்க. வாசி யோக ஜோதிட அரசு டாக்டர் பி ஏ பொன்னையா சுவாமிகள் அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம், வாழ்த்துக்கள். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கமும்.
முன்னெல்லாம் வந்து குழந்தை பிறக்கும் போது சில காலங்கள்ல வந்து வீட்டிலேயே குழந்தைகள் பிறந்தது. இந்த குழந்தைகள் அழற சத்தத்தை வச்சு இந்த நேரத்துல பிறந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் எழுதி வச்சுப்பாங்க. அது வந்து நம்ம காதுல கேட்டுதான். ஆனா இன்னைக்கு நமக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கும் போது அந்த நேரம் அப்படிங்கிறது சரியான நேரமா நமக்கு கிடைக்கிறது. கால தாமதமா தான் நமக்கு வெளியவே வந்து சொல்றாங்க. அப்போ இந்த நாம எழுதி வைக்கிற அந்த ஜாதகம் அப்படிங்கிறது மிக துல்லியமாக இருக்க வாய்ப்பு இல்லை.
சரியா? இல்லை, நல்ல கேள்வி.
சரி
அதாவது ஒரு அறிவுபூர்வமான கேள்வி.
சரி.
இப்போ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஜனனம், நகரத்துலேயும் ஜனனமானாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் டைம் அவேர்னஸ் கிடையாது.
ம்
இப்போ கிராமத்தில் ஒரு நூறு வீடு இருக்குன்னா நூறு வீட்லேயும் டைம் அலாரம் கிடையாது.
ம் ம் ம்
அப்போ குழந்தை பிறந்த உடனே, குழந்தை பிறக்கும் போதே எப் ஒரு குழந்தை பிறக்குன்னு வைங்களேன், தாயின் கருவறையிலிருந்து வெளி வந்த உடனேயே அந்த குழந்தை பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்கின்ற அந்த நேரம்தான் தொப்புள் கொடி கட்டுற நேரம்.
ம். சரி.
அப்போ தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அது பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்குது.
ம்
இதைத்தான் நான் வந்து பல இடத்துல சூட்சுமமாக சொல்லுவேன்.
ம். ஆ.
என் குருநாதர் என்ன சொல்லுவார், என்கிட்ட கேட்டார், நான் வந்து செண்பகாதேவி மலையில் ஆவணி உத்திராடத்துக்கு நாங்கள் தீபம் போட போவோம். அப்போ என் குருநாதர் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாரு, உன்னை எல்லாரும் வாசியோன்னு சொல்கிறாங்கப்பா. அவர் யாருன்னா ரிஷிகேசிலேருந்து வந்தவர், சுதானந்த சரஸ்வதி சுவாமின்னு சொல்லி சிவாசாமி நாங்கள் ஷார்ட்டாக கூப்பிடுவோம், பெரிய மகான்.
சரி. ம்.
அவர் சொல்கிறார், பெரிய வாசியோகின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உன்னால் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னாரு.
ம். சரி சரி.
எனக்கு பெரிய மகான், நான் வந்து பணிவாக சொன்னேன், சாமி தெரிஞ்சால் சொல்கிறேன், தெரியலைன்னா நான் தெரியலன்றுவேன்.
ஆ. சரி.
சிரிச்சுக்கிட்டார். அப்போ தான் அவர் கேட்குறாரு, ஒரு தாயின் கருவறையிலேருந்து வெளிவரக்கூடிய குழந்தை, ம் அந்த கருவறையிலேருந்து அறுத்து அடைக்கப்பட்ட வாசல் தொப்புள் கட் பண்ணோடனே அந்த குழந்தை வந்து சுவாசிக்குது.
ம். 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 ம்.
அந்த சுவாசம் சூரியகலையில் நடந்ததா சந்திரகலையில் நடந்ததா சுழிமுனையில் இருந்ததான்னு எப்படி கண்டுபிடிப்ப
சந்திரகலையில் நடந்ததா? ம். சரி
அப்படின்னாரு. எனக்கு பொறி தட்டுச்சு. இத்தனைக்கும் செண்பகாதேவிக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடக்கு.
சரி.
நான் ஒரு நிமிஷம் அம்மாவை பார்த்துட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துட்டேன். தெரியாது, நம்ம தெரியுன்றது ஒரு மமதை இருக்கக்கூடாது.
தெரியாது.
இதை எனக்கு ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பாபநாசத்தில் அந்த ராஜேஸ்வரி மண்டபத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகையில் உட்கார வச்சு எனக்கு அதை காட்டினார்.
ம். உபதேசம். ம். ஓ.
உச்சி நடு நிசி எனக்கு அந்த இதை காட்டினார்.
ம்.
அது சாதாரண விஷயம் இல்லை.
ம். கண்டிப்பா.
இப்போ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. இதுலேயே இதை பாருங்க.
ம்.
ஒரு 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 குழந்தை பிறந்தது, கருவறையிலேருந்து வந்துடுது.
ம். சரி.
அந்த குழந்தைய வந்து தொப்புள் கொடி கட் பண்ணி சுவாசிக்குது. இப்போ அந்த குழந்தையினுடைய வித்தியாசத்தை பாருங்கள். சூரியகலையிலேருந்து அந்த சுவாசம் ஓடி இருந்துச்சுன்னா அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி வாழ்க்கை எப்படி அமையும், சந்திரகலையில் இருந்தால் அந்த வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு லைட்டாக யோசித்து பார்த்தோம்னா இது மிகப்பெரிய பிரம்மாண்டத்தினுடைய உச்சம்.
ம். ஆ. சந்திரகலை. அப்பா. ம்.
அப்போ ஒரு ஒருத்தனுடைய அப்போ பெண்களாக பிறந்தால், பெண் குழந்தையாக பிறந்தால் அதுக்கு சந்திர ஓரையில் சந்திர நாடியில் ஓடுறது நல்லது, சந்திரகலையில் ஓடுறது தான் நல்லது.
ம். நல்லது.
ஒரு ஆணாக பிறந்தால் சூரியகலையில் ஓடுறது நம்ம ஜென்ரலாகவே சொல்லிடுவோம்.
சரி.
அப்போ ஒரு பெண் குழந்தை பிறந்து அதுக்கு சூரியகலையில் ஓடி இருந்தா, அல்ல ஆணாக பிறந்து அவனுக்கு சந்திரகலையில் ஓடி இருந்தா, இதெல்லாம் நமக்கு வருமா?
ம். சந்திரகலை. ம். ம்.
அப்போ நமக்கே அப்போ நமக்கு என்ன சுவாசம் முத ஓடுச்சு அப்படின்னு நம்ம திங்க் பண்ண ஆரம்பிப்போம்.
ஆமாம். கரெக்ட். ஆமாம்.
அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
விஷயம் இல்லை.
ஆனால் அதுக்கு வழிமுறை இருக்கு, ஆனால் கண்டுபிடிக்கிறது.
ம்.
அப்போ இந்த இடத்துல அந்த காலத்தில் குழந்தை பிறந்த உடனே முதல் அதை தொப்புள் கொடியை கட் பண்ணிட்டு அந்த குழந்தையை சுத்தப்படுத்தினதுக்கு பின்னாடி தான் இவங்க வந்து வெளியே சொல்லுவாங்க, ஏப்பா பையன் பிறந்திருக்கான்ப்பா,
ம். ம். ம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லையா? அதுக்கப்புறம் இவன் வாட்சி நோண்டிட்டான்.
கரெக்ட். ஆமாம்.
ஆனால் மன்னர்கள் காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, குழந்தை பிறந்தவனையே ஒரு எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுவாங்க.
சரி. ஆ.
வெளியில் இருக்கக்கூடிய அந்த சாஸ்திரிகள்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த டயத்தை குறித்து எழுதியிருக்காங்க. இதெல்லாம் மன்னர் காலத்தில் நடந்தது.
சரி.
நம்ம ஒரு கிராமத்தில் பிறந்தவங்க, இப்போ நானே எங்கள் வீட்டில் பிறந்தவொடனே பக்கத்தில் வந்து ஒரு கார வீடு, அந்த வீட்டில் தான் டைம் பெண்டுல இருக்கும்.
ஆமாம். சரி.
அங்கே போய் நைட்டு கேட்டிருக்காங்க. அவங்க கதவை திறந்து பார்க்குறவங்க டைம் மாறி இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அப்போ இந்த இடத்துல பிறந்த நேரத்தினுடைய வித்தியாசத்தை முத கணிக்க தெரியும் ஜோசியருக்கு.
ம். ஆ, கண்டிப்பாக.
அப்போ இதுதான் பர்த்து பர்த் டைம் ரெக்டிவேஷன் அப்படின்னு பேர்.
ம் ம் ம்.
இந்த அவேர்னஸ் எப்போ வந்ததுன்னா எண்பத்தி மூணுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் டைம் அவேர்னஸே நமக்கு வந்துச்சு.
ம். வந்துச்சு. சரி சரி.
ஹாஸ்பிட்டலில் இப்போ நம்ம மக்கள் பூராமே ஒரு ஜாதகம் எழுதணும் அப்படின்ற ரீதியில் அந்த பிறந்த டயத்தை வாங்கும்போது இவங்களுக்கு ஒரு டைம் அவேர்னஸ் இருந்துச்சு.
ம். ஆமாம்.
அப்படி இருந்து கூட இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வித்தியாசம் வரத்தான் செய்யும்.
ம். ஆமாம். ம். இருக்க தான் செய்யும். சரி.
அவங்க என்ன செய்வாங்க, அந்த அந்த குழந்தை அதுவும் போக நான் இப்போ நான் சிறுபிள்ளையாக இருந்த காலம் எனக்கு இது பற்றிய எங்கள் குடும்பமும் கொஞ்சம் மருத்துவ குடும்பம் தான்.
ம். ம். சரி சரி.
அதனால் எனக்கு இந்த பெண்களுடைய பிரசவ இது சம்மந்தப்பட்டது நிறைய விஷயங்கள் தெரியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தில் ஒன்று தான்
ம்.
ஆயுத கேஸு. ஏன்னா ஆயிரத்து ஆயிரத்தில் ஒன்று தான் அந்த கர்ப்பப்பை இது உள்ள கர்ப்பப்பை எடுக்கிறதுன்றதுலாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது.
ஆமாம். கிடையவே கிடையாது. ஆமாங்க ஐயா.
ஆயுத கேஸையே என்ன செய்வாங்கன்னா, ஆயுத கேஸா அப்படிமா, எல்லாமே சுகப்பிரசவம் தான்.
ம். ஆச்சரியமா. ஆ, ஆமாம் ஆமாம்.
இதில் சீரியஸாக இருந்தால் தான் மதுரை கொண்டு போயிருங்க அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ கூட சிசேரியன்றது இல்லை.
இல்லை.
இன்னைக்கு எடுத்தா எல்லாமே சிசேரியன்.
ஆமாம், வேறு வழியே இல்லைன்றாங்க.
ஆமாம், அதுலேயும் என்ன செய்கிறாங்கன்னா டாக்டர் சொல்கிறாங்க, இத்தனாம் தேதியிலிருந்து இத்தனாம் தேதி உங்களுக்கு சிசேரியன் பண்ணிக்கலாம், தேதி நீங்கள் குறிச்சிட்டு வாங்க அப்படின்னா இவங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் குழந்தை பிறந்ததுக்கு ஒரு நல்ல தேதியை கொடுங்கன்னு சொல்லி வாங்குறாங்க.
சரி. ஆமாம். கண்டிப்பாக
இதற்கு நல்லபடியாக கணிச்சு கொடுக்கக்கூடிய ஜோசியர்கள் இருக்காங்க இல்லை?
இருக்காங்க. ம் ம் ம்.
அதெல்லாம் நம்ம அவங்கள குறையே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த அதுக்கு எந்த ஜோசியனும் பாடுபடுவான்.
சரி சரி.
ஒரு குழந்தை பிறக்கிறது எவனுமே விளையாட்டு திறமை பண்ண மாட்டான்.
கண்டி கண்டிப்பாக.
அப்போ குழந்தை பிறப்பினுடைய நேரம் என்பது மிக இன்றியமையாதது இல்லையா?
ம் ம் ம்.
அப்போ அந்த நேரத்துக்கு தான் நம்ம ஜாதகம் எழுதுகிறோம்.
ஆமாம்.
அப்போ முதல் பத்து டைமை ரெக்டிவேஷன் பண்ண தெரிஞ்சால் அவன் ஜோசியன்.
ம் ம். சரி சரி.
அப்போ பிறந்த நேரத்தை சரி பண்ணக்கூடிய முறைகள் வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்காங்க.
கண்டிப்பாக
அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், கணிச்சிடலாம்.
கண்டிப்பாக.
கணிச்சு அந்த குழந்தைக்கு இப்போ பொதுவாக ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா எடுத்த உடனே பலன் சொல்லக்கூடாது.
ம்.
அந்த லக்கணத்தை வச்சு ஒரு நாலு கேள்வி கேட்டு பழகணும்.
ஆமாம்.
அவன் சரி அப்படின்னா தான் ரைட், அதை பிடிச்சி அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கொண்டு போகணும்.
நாம் தொடர்ந்து ஆ. சரி சரி சரி.
ஏன்னா அதனால் டைம் ரெக்டிவேஷன் அப்படின்றது இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும்.
சரி.
அந்த காலத்து ஜோசியத்தை போய் வந்து ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா சரி, கொடுத்த உடனே அவங்க வந்து ராசிக்கு கோச்சாரம் போகிற ராசிக்கு தானே பார்ப்பாங்க, அது குழப்பமே இல்லை.
ஏன்?
லக்கணத்துக்கு எடுக்கிறவன் தான் சிக்கலாயிடும்.
ம்.
அப்போ அந்த ரெக்டிவேஷன் தெரிஞ்சவன் அந்த ஜாதகத்தை கணிக்கிறது, எழுதுறது, பலன் சொல்றதுக்கு சரியாக வரும்.
ம். கண்டிப்பாக.
ஒரு காலகட்டத்தில் சாபக்கட்டை என்னென்னா, பலன் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகம் எழுத தெரியாது, ஜாதகம் எழுத தெரிஞ்சவன் பலன் பார்க்க தெரியாது.
ஓஹோ, பலன் பார்க்க மாட்டாங்க. ஓ, சரிங்க.
ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ஜாதகம் கணிக்கவும் தெரியும், பலன் சொல்லவும் தெரியும்.
ம் ம் ம்
ஏன்னா அப்போ அது ஒரு வளர்ச்சி தான், மறுமலர்ச்சி தான்.
வளர்ச்சி. ம்
அதனால் இன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய நேரத்தை எல்லாம் நாம் சரி பண்ணலாம். நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் பிறந்த ஒரு ஜாதகம் ஒருத்தர் வர்றார், என் பேரில் தான் இருக்கார்.
ம் சரி சரி.
அவருக்கு கும்பலக்கணம். கும்பலம் அவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா நாற்பது வீடு தான், ஸ்ட்ரீட் லைட் கூட கிடையாது.
ம்
பக்கத்தில் ஒரு ஒரு காலையில் அஞ்சு மணி சங்கடிக்கும்.
ம்
அந்த சங்கு சாயங்காலம் மூணு மணி சங்கு, ஒரு மணி சங்கு இல்லையா, இதை வச்சு தான் டைமே அவங்களுக்கு தெரியும் அந்த காலத்தில்.
ஆமாம் ஆமாம். சரி. ம்
அப்போ அதில் எழுதியிருக்காரு, இரவு ரெண்டு ஐம்பத்தாறுக்கு பிறந்தா எழுதியிருக்காரு. நான் பிடிச்சி கத்திட்டேன், ஏன்னா உங்கள் அப்பா பெரிய அந்த கதிரட் ஆஃபீஸரோ ரெண்டு ஐம்பத்தாறுக்கு பிறந்த எழுதியிருக்க, உன் வீட்டுக்குள்ளே ஸ்ட்ரீட் லைட் கிடையாது, உன் வீட்டில் வாட்ச் கிடையாது, உங்கள் அப்பா ஹெச்எம்டி வாட்ச் ஆகிட்டான்.
ம் எப்படி எப்படி?
பிடிச்சி கத்திட்டேன்.
சரி.
என்ன அவர் சொன்னார், அப்பா நீ கும்பலக்கணும்னா நான் உனக்கு பிடிச்ச பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து தாலி கட்டியா அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்
சரியாக இருந்தால் அந்த கும்பலக்கணம் சரி.
சரி. ஆ சரி.
இன்னைக்கு அதை எப்படி கொண்டு வந்திருக்கோம்? கும்பலக்கணம்னா அவன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிடுவான் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் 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 சரி.
அப்பா அதை சொல்கிறாரு, திரும்ப சொல்லுங்க அப்படின்னாரு. கும்பலக்கணம்னா உனக்கு பிடிச்ச பிள்ளைய கூட்டிட்டு வந்து தாலி கட்டியா?
ம் அப்போ நீ பழக்கம் தான்.
ஆமாம் சாமி. அப்போ கும்பலக்கணம் கரெக்ட்.
ஆமாம்.
அப்போ உங்கள் அப்பனுக்கு பாராட்டு.
சரி. இப்படிதான் சூட்சம் இதுதான்.
ஆனால் ஆமாம், நான் என்ன சொல்வேன், அவங்க அப்பாவையும் பாராட்ட மாட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
இந்த எழுதினார் பாருங்க, அவர் கணிச்சு எழுதியிருக்காரு.
அவர் தான். ஆமாம்.
இரவில் பிறந்தான் சொன்னதை அவர் கணிதத்தை எடுத்து இந்த நேரத்துல தான் இவன் பிறந்தான் பிறந்திருப்பான் அப்படின்னு சொல்லி எழுதினார்ல, அந்த ஜோசியருக்கு வாழ்த்து இல்லையா?
ம் துல்லியமாக கணிச்சு எழுதியிருக்காரு. ஆமாம். ம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
அப்பா எவ்வளவு பெரிய கணித வல்லுநர்கள் இருந்திருக்காங்கன்னு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல.
ஆமாம், இருந்திருக்காங்க. கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ம் அதனால ஜோதிடர்கள் வந்து தெய்வஞர்கள், தெய்வத்தினுடைய மறுபிம்பம் தானே ஜோசியர்கள்.
கண்டிப்பாக. ம் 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 சரி சரி.
அதனால அவங்களையும் நம்ம வாழ்த்தணும்.
இப்போ ஜோதிடத்துல அது ஒரு ஆழ்கடல்னு நான் ஒரு அறிமுகம் கொடுத்தேன். எல்லாரும் என்ன பண்றாங்க, ஜோதிடத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொதுவா மக்கள் எது வரைக்கும் ஜோதிடத்துக்குள்ள போகணும், எது வரைக்கும் ஜோதிடத்துக்குள்ள போகாமல் இருப்பது நல்லதுன்னு ஐயாவுடைய கருத்து.
அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் படித்தவர்கள் ஜோதிடம் படித்தவர்கள்
ம் சரி. ம்
அவங்க தன்னிலை கருதாத ஒரு தியாக மனப்பான்மையோடு பொருளாசை இல்லாமல் மற்றவர்களை வாழ்விப்பதற்காக இந்த கலையை பயன்படுத்திய காலம் என்பது ஒரு புனிதமான காலம், பொற்காலம்.
ஆமாம். ம் பொற்காலம்.
அதெல்லாம் ஒரு காலம். எனக்கு தெரிஞ்ச பெரிய ஜோசியர்கள்லாம் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்குன்ற ஒரு தட்சணை இருக்கும். அதை வாங்கிட்டு அவங்க வாட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த தட்சணையில் வந்து பெரிய ஆளாயிட்டான் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அந்த ஜோதிடத்தில், எதுவாக இருந்தாலும் சரி. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு வயக்காட்டில் என்ன விதைக்கலாம் அப்படின்றதுக்கு போவான்.
ம்.
எப்பயாவது வீடு கட்டுறதுக்கெல்லாம் பெருசாக அவனு போய் கேட்டதெல்லாம் கிடையாது.
சரி.
ஏன்னா அந்த காலத்தில் வீடுன்றது இவன் காரை வீடு கட்ட போகிறதில்ல, மண் வீடு, கூரை வீடு, ஓடு ஓட்ட வீடு, அவன் வாட்டுக்கு பிரித்து மேய்வான், இதுதான் அதற்கெல்லாம் பெருசு.
ஆமாம்,
ஆனால் இந்த கல்யாணம் அப்படின்ற ஒரு காலம், பெண்கள் பூப்பெய்தை காலம், இதை வந்து தான் போய் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
அதை விட அந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னா, இந்த எஜுகேஷனை வந்து படிப்பு அப்படின்றத போய் பெருசாக அவன் போய் கேட்டதில்லை.
ம். ம்.
ஆனால் இப்போ அவங்க பார்த்தோன்னே இவனுக்கு சன்னத்து கிடைக்கும் அப்படிவாங்க. சன்னத்துனா பட்டம் வாங்குவான் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க.
ம். சரி.
இவன் என்ன எடுத்து படிக்கணுன்றது முதல் கொண்டு அதில் இல்லை ஒரு காலகட்டத்தில்.
இல்லை.
ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு எஜுகேஷனையும் படிப்பையும் நாம் வந்து பிரித்து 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 இவன் என்னதுக்கு தகுதியானவன்னு சொல்லி பிரிக்கிறோம்.
சரி சரி. ம். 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 ஆமாம்.
அப்போ ஜோதிடத்தினுடைய வளர்ச்சியும் மறுமலர்ச்சியும் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ம். சரி சரி.
நம்ம அதை மறுக்கவே முடியாது. ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய மக்களும் பயன்படுத்தக்கூடிய நிலையில் படித்த அந்த ஜோதிடர்களும் இயல்பான நிலையில் யதார்த்தமாக எந்த விதமான ஆசாபாசத்துக்கு அப்பாற்பட்டு பணியாற்றினாங்கன்னா நிச்சயமாக மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு நல்வழி காட்ட முடியும்.
ம். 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 ம்.
ஆனால் மக்களுடைய ஒரு விஷயம் அந்த காலத்தில் பரிகாரம் அப்படின்றத ஒன்று வச்சான். எப்படின்னா பரிகாரம்ன்றதே அவன் வாழ்க்கையில் அவன் ஒரு வழிபாட்டை எடுத்துக்கிடணுன்றதுக்காக தான் பரிகாரம்னு வச்சான்.
ம். சரி சரி.
பட் இந்த காலத்தில் என்ன எப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, பரிகாரத்தினால ஒரு பெரிய காரியத்தையே நம்மளால் சாதிக்க முடியுமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு போயிட்டாங்க.
சாதிக்க முடியும் அப்படி. சரி
இதை வந்து நான் வந்து முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்வேன்.
சரி.
பரிகாரம்ன்றது ஒரு ஹம்பக் தான்.
சரி.
என்னை பொறுத்தவரை பரிகாரம் இல்லை. ஆனால் நமக்குரிய வழிபாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிபாட்டை பண்ணும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி நம்ம வாழ்க்கை பயணம்ன்றது நல்லா இருக்கும்.
ம். ம்.
இதுதான். அப்போ மக்கள் இன்னைக்கு எல்லா விஷயத்துக்குமே ஜோசியத்துக்குள்ளே வந்துட்டாங்க.
ம்.
அதை விட இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு ஜோசியர் வீட்டிலேயே இருக்காங்க.
ம்.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது அந்த செவ்வாய் சனி பரிவர்த்தனையாக இருக்கே சாமி அவனே கேட்குறான்.
சரி.
அப்போ அந்த அளவுக்கு என்ன செஞ்சிட்டான் ஜோதிடத்தில் மக்கள் பூரா இந்த யூடியூப்பை கேட்டு கேட்டு இவனே வந்து ஒரு புத்தகத்தில் தான் வாசிக்கிறான். யூடியூப்பை பேசுகிறவனே இவன் பெரிய ஞானி கிடையாது.
ம். சரி.
ஏன்னா புத்தகத்தை வச்சுக்கிட்டு தான் யூடியூப்லேயே வாசிக்கிறான். அந்த புத்தகத்தை எடுத்தோம்னா இவனே திணறிடுவான். ஆனால் இதை கேட்டுட்டு இவன் பெரிய ஜோதிட ஞானி மாதிரி எல்லாமே வந்துட்டாங்க. இது வரவேற்கத்தக்கது.
ம். ம்.
ஜோதிடத்தில் ஒரு விழிப்புணர்வு வேணும்.
வேண்டும். ம். ம்.
ஆனால் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
என்ன அப்போ தனக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய விதத்தில் அது செயல்படணும்.
ம். ம்.
இதில் போய் இப்போ நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் போய் கோயிலில் வழிபட்டு என்ன செய்ய?
ஒரு பலனும் இல்லை.
அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் வழிபடணும்.
ஆமாம்.
உங்களுக்கு ஏன் நான் ரெப்ரசன்டேட்டிவா நான் வந்து ஆமாம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஆகுமா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வாங்கிட்டு நான் ஊதி போட்டத்தை மடித்து கொடுக்குறேன், நான் பூஜை பண்ணாலும் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை.
அப்போ இது ஹம்பக் தானே.
சரி. கண்டிப்பாக.
அப்போ பிரயாசப்படுறது அவன் பிரயாசப்படணும். பிரயாசப்பட்டால் இந்த ஜோதிடம் நமக்கு ஒரு நல்வழி. அதாவது ஜோதிடம் என்பது உண்மை, அதில் நிறைய வழிமுறைகள் இருக்குது.
ம். ம். ஆமாம். ம்.
வாழ்வியல் நெறிமுறைகளை வந்து நம்ம எப்படி கைப்பற்றணும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது இருக்குது.
ம். ம். சரி.
ஆனால் சில நேரத்தில் ஒரு பலன் இருக்குன்னு வைங்களேன். ஒரு பலன் வந்து ஒருத்தனுக்கு சீக்கிரமாகவும் நடக்கலாம். ஒருத்தனுக்கு இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆயிடுது, ஒருத்தனுக்கு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை இல்லையா?
ம். சரி.
அப்போ இப்போ இந்த இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆன எனக்கு ஏன் சீக்கிரம் ஆச்சுன்னு அவங்களுக்கு வந்து இது பண்ண போகிறது இல்லை.
ஆமாம்.
ஆனால் முப்பத்தெட்டு வயசு கல்யாணம் ஆகாதவனை ஏன் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு கேட்டு தான் ஆகணும். அப்போ அதுக்கு காரணம் என்னன்னு உள்ளே போனால் தான் அது தெரியும். ஆனால் மக்கள் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, அவசரம்.
ம். ஆமாம்.
இந்த அவசர நிலை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அவல நிலைக்கே ஆளாகுது.
ம்.
அப்போ ஒரு நிதானம், ஒரு பொறுமையோட கடைப்பிடிச்சா காலத்தை வெல்லலாம். இப்போ ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, என்னென்னா விதியை மதியால் வெல்லலான்றான்.
ம். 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 ஆமாம்.
இது அருமையான பழமொழி. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது இவங்களுக்கு தெரியலை.
ஆமாம். ம்.
விதி நிர்ணயிக்கப்பட்டது, அந்த விதியை மாற்றவே முடியாது.
சரி. ம்.
ஏன்னா நான் வந்து இந்த ஹோமம் பண்ணுறேன், அந்த ஹோமம் பண்ணுறேன், இதை பண்ணேன் அதை பண்ணேன், என் விதி மாறி, அதெல்லாம் கிடையாது. அது விதியில் இருந்தால் தான் மாற முடியும்.
ஓ!
இல்லாட்டி விதியை யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா?
மாற்ற மாற்ற முடியாது. ஓகே. சரி.
அப்போ இந்த இடத்துல அந்த விதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மதியால் அந்த வழியிலேயே போய் அதை சாதகமாக்கணும்னு ஒரு நிலை இருக்கு இல்லையா?
ம். ம். ஆமாம்.
இப்போ ஒருத்தன் இப்போ ஒரே இருக்கார், ஒரு பத்து லட்ச ரூபா விட்டு நான் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறுவனம் உண்டு இன்னொன்று போகிறேன்னு இவர் சொல்கிறார்.
சரி.
அங்கே இல்லை, அது லாஸ் ஆகிடும்னு சொல்கிறோம்.
சரி.
எப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா சரி சாமி.
ஆமாம்.
அப்போ இந்த பத்து லட்ச ரூபா இவருக்கு லாஸ் ஆகுன்ற நிலையில் இவர் சுதாரிக்கும் ஒரு பத்தாயிரம் ரூபா லாஸ் ஆன பிரச்சனை இல்லைல்ல.
ம்.
பெரிய பாறாங்கல்ல கூழாங்கல்லாக மாற்றலாம்.
ம்.
அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையே, இந்த விரயத்தை கிரயம் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்கும்.
ம். ம். ஓ!
இது விரயம்தான்.
ஆமாம்.
இப்போ விரயத்தை எப்படி கிரயம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா இந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கலாமா?
ம். ஆக்கலாம்.
இதுக்கு தான் ஜோசியம்.
ம். ஒரு ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
கண்டிப்பா.
ஆமாம்.
அப்ப இப்படி போனா வாழ்க்கையில எல்லாத்தையுமே நம்ம மாத்தலாம்.
மாற்றலாம்.
மாத்தலாம்னு என்ன, சரி பண்ணிக்கலாம்.
ம். சரி பண்ணிக்கலாம். சில நேரங்களை ஏற்றுக்கொண்டு வாழ பழகலாம்.
வா, கண்டிப்பா சாமி.
அது அருமை. சரி.
பிறக்கிறவன் அத்தனை பேருமே எல்லாருமே பணக்காரன் கிடையாது.
சரி. ஆமாம்.
பணக்காரன் வீட்டில் எவனும் பிறக்கல, எல்லாருமே ஏழையாகவும் பிறக்கல, நடுத்தரமாகவும் வாழ்றாங்க. மூணு பிரிவு நம்மகிட்ட இருக்கு.
கண்டிப்பாக.
ஆனா ஒரு கூரை வீட்டில் பிறந்தவன் தன்னுடைய உழைப்பால் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர்றது இருக்கு.
ஆமாம்.
ஒரு ஒரு குப்பை கோபுரத்தில் போய் உட்கார்ந்துருது.
ம்.
அப்ப இதுக்கு என்ன காரணம்னு யோசிக்கணும்.
ம்.
அப்ப அவன் போன ஜென்மத்தில் என்ன நல்லது செஞ்சான்னு யோசிக்கணும் இல்லையா?
ம்.
எவன் இந்த ஜென்மால வந்து நான் இதை செஞ்சேன் இதை செஞ்சேன் இது எனக்கு இது கிடைச்சுன்னு எவன் சொல்ல போறதில்லை.
ஆமா, அது அடுத்த ஜென்மத்துல தொடரும்.
அப்ப ஆமா, முன்ஜென்ம கர்ம வினை அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
சரி சரி.
அவன் கர்ம வினைக்கு தக்கவாறு தான் அவன் வாழ்க்கை பாதை அமைய போகுது.
ம் ம்.
அதனால கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்தவன் சொத்து சொத்தை இழந்துட்டு வீணா போறவனும் இருக்கான். ஒண்ணுமே இல்லாத குடும்பத்தில் பிறந்தவன் உயர்ந்த நிலையில வந்து உட்கார வைப்பேன். இன்னைக்கு நம்ம பிரதமர்லாம் பார்த்துங்க, நினைச்சு பார்த்துருப்பாங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அப்ப இப்படி உழைப்பால் உயர்ந்த மனிதர்கள்.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் என்னன்னா, எவன் உழைப்பை நேசிக்கின்றானோ அவன் உயர்வான்.
அவன் உயர்ந்து அவ்வளோதான். கண்டிப்பா. சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அதுக்கு பேர் தான் கர்மா அப்படின்னு பேர்.
இன்னைக்கு ஐயா குறிப்பிட்டது போல இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு ஆழமான கலை, அற்புதமான கலை. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப நம்மளுடைய உறவுகள்லயே ஒருத்தர் மேல ஒருத்தர், இப்ப நம்ம வெளியே ஒரு அலுவலகத்துக்கு பணிக்கு போறோம் அப்படின்னா கூட நம்ம உடனே ஒருவரை நம்புறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல வந்து நம்பிக்கை குறைந்ததாக இருக்கிறது. இப்போ இப்ப இருக்கிற இந்த ஒரு ட்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த ராசிக்கு இந்த ராசியினரோட பழகக்கூடாது, அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க, அவங்கள நீங்க நம்பக்கூடாது. அப்ப இந்த மாதிரியான தகவல்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ஒற்றுமையை குலைக்கக்கூடியதாக இருக்கிறது.
வாஸ்தவம் தான். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியை அப்படியே தூக்கி மாற்றி போடுவோம்.
போடுங்க.
எப்படின்னா, சாஸ்திரம் என்ன சொல்லுது, திருமண பந்தம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
சரி.
திருமண வாழ்க்கை.
ஆமா.
ஒரு பெண்ணாக பிறந்தால் ஒரு ஆணோடு வாழணும், ஒரு ஆணாக பிறந்தால் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
ம். ஆமா. ஒரு பெண்ணோடு. சரி.
இது பிரபஞ்ச தத்துவம். எதுவுமே ஒரு மகரந்த சேர்க்கைன்னு வேணும் இருக்கு இல்லையா?
இருக்கு. ஆமா.
பூக்களில் கூட ஒரு ஒரு பூனுடைய மகரந்தத்தை இன்னொரு பூவில் சேர்த்தா தானே சேருது.
ஆமா.
அப்போ இதில் வந்து ஒரு சில பூனுடைய மகரந்தத்தை போய் இன்னொரு பூவில் சேர்க்கும்போது அந்த பூ காய்க்காமே போயிடுது.
ம். ம். ஆமா.
சில மகரந்தத்தை சேர்க்கும்போது பூ பூத்து காய்ச்சி தொங்குது.
ஆமா, ஆமா.
அப்போ இங்கே வித்தியாசம் தெரியுதா?
இருக்கு. ஆமா.
இதில் என்ன அப்படின்னா, இப்போ சாஸ்திரம் சொல்லுது, நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சாமி என் பையனுக்கு எந்தெந்த நட்சத்திரத்தில் வந்து பொண்ணு எடுக்கணும் ஆ அப்படின்னு கேட்பாங்க.
ம். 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 ஆ.
நான் சொன்னேன், சொல்லுவோம், சாஸ்திரம்ன்றது இந்த பெண்ணுக்கு இந்த வது, இந்த வதுவுக்கு இந்த வரன் உகந்தவனா, அப்படிதான்.
சரி. அதுதான்.
இந்த பெண்ணுக்கு இவன் உகந்தவனான்னு சேர்க்க சொல்லியிருக்கக்கூடிய, இவனுக்கு இவ ஏத்தவனான்னு சேர்க்க சொல்ல.
ம். ஓ! சரி.
சாஸ்திரத்தை புரிஞ்சுக்கணும்.
ஆ, ஆமா, ஆமா.
என்ன?
அருமையான சூட்சமம்.
ஆமா, இதுதான் உண்மை.
ஆமா. ஆ.
பையனுக்கு உகந்த பொண்ணுன்னு நம்ம சேர்க்கக்கூடாது.
ஆ.
இந்த பொண்ணுக்கு இவன் உகந்தவனா, மாப்பிள்ளையாகக்கூடிய தகுதி இருக்கா அப்படின்னா பெண்ணுக்கு தான் பையனுடைய ஜாதகத்தை சேர்க்க சொல்லியிருக்கான்.
ம். ஓ! ம்ஹ்ம்.
அப்ப இந்த பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் இணையும் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா?
ம். ஆமா.
அப்போ அந்த நட்சத்திர பொருத்தத்தில் அவங்க நட்சத்திரத்தை பொறுத்த தச தசவீத பொருத்தம்னு வச்சுருக்காங்க.
ஐயா மன்னிக்கணும், ஆனா நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல வந்து ஆண்களுடைய ஜாதகங்கள் வந்து பிரதானமாக பார்க்கப்பட்டதா சொல்ல.
அது எப்போனா கல்யாணத்துக்கு பின்னாடி, கல்யாணம் தாலி கட்டினதுக்கு பின்னாடி இவன் ஜாதகம் தான் பொண்டாட்டிக்கு வேலை செய்ய போகுதுன்றது அடுத்து.
ஓ ஓ சரிங்க ஐயா, சரி புரியுது.
கல்யாணத்துக்கு முன்னாடி இவ பிறந்த அந்த நட்சத்திரத்துக்கு உகந்த நட்சத்திரம் எது அப்படின்னு செலக்ட் பண்றோம் இல்லையா?
ம் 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 ஆமா. ஓ ஆமா.
அங்கேயே ஒரு வசிய பொருத்தம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த வசிய பொருத்தத்தை தூக்கி சேர்த்தோம்னா தான் புருஷன் பொண்டாட்டி வசியமாக இருப்பான்னு சொல்கிறோம்.
அந்யோன்யமா இருப்பாங்க.
அதவே நட்புக்கும் கொண்டு வந்தா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும்ன்றதுக்காக இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த இந்த நட்சத்திரத்தோட நீ சேரக்கூடாது, இந்த நட்சத்திரத்தோட நீ சேரலாம் அப்படின்னு இவங்க இப்படி ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க.
சரி. ஆ கிடைக்கும். ம் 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 சரி
இப்போ புரியுதா?
சரி சரி சரி.
அப்போ உங்களுக்கு உகந்த வசியமான நட்சத்திரம் அப்படின்றோட நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சரி.
எதிர்மறையான நட்சத்திரத்தில் போய் நீங்கள் பழகுனீங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும் அப்படின்னு இயற்கையாக இருக்கு.
ம் சரி.
இயற்கையினுடைய நிலையத்தான் இவங்க இதை சொல்லியிருக்காங்க.
ம் ம் கண்டிப்பா.
அது தவறே கிடையாது. சரியா?
ம்.